ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நம்ம கஸ்டமருக்கு ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கிற காதியில் சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் ஜூட் த்ரெட்டை வச்சு ஹேண்ட் வீவிங் பண்ண சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இதில் எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் கலர் சாரீங்க. இந்த பிளாக் கலர் சாரீக்கு இந்த ஜூட் ஒர்க் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. முந்தியிலையும் ஜூட் த்ரெட்டே கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ஹை லுக்காக இருக்குங்க. நிறைய சினிமா ஆர்டிஸ்ட்டு, செலிப்ரிட்டிஸ் எல்லாமே இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி வேர் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஓவன் டிசைனுங்கிறதுனால சாரியோட முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்க. பின்னாடி எதுவுமே பிசுறே உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அதனால தான் இந்த கையில் கோக்குற புட்டாவுக்கு அப்படி ஒரு மதிப்புங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு தான் சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பரான கலருங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. மயில் கலரோ ராணி கலரோ மிக்ஸ் ஆன கலருங்க. ப்ளூனாலே ப்ளூலேயே ஒரு நாலு ஷேட் இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு ப்ளூ தாங்க. இங்க் ப்ளூ கலர் சாரீ. எல்லா கலர்லேயுமே இந்த ஜூட் ஒர்க் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. இந்த டவர் டிசைனை ஜூட் ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. அதுக்குள்ளே வர்ற காயின் புட்டா வந்துங்க கலர் த்ரெட்டில் கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark olive green colour சாரீங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸில் ஆயிரக்கணக்கான சாரீஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி விலையில வாங்கிக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியிலைங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி கொமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஜந்தா கலர் சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் க்ரீன்லேயே ஒரு லைட் ஷேடுங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பேரட் க்ரீன் கலர் மாதிரி வருதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.